சுப காரியத்துக்கு உகந்த மாசம் வைகாசி மாசம். கால புருஷனுக்கு இரண்டாவது ராசியில வர்றதுதான் வைகாசி மாசம். சூரிய பகவான் கால புருஷன் இரண்டாவது இடம் என்ன இடம்? வருமானத்துக்கு இடம். அந்த இடத்துல சூரிய பகவான் வர்றாரு. வருமானத்துக்கு உள்ள மாசம் வைகாசி மாசம் சொல்றாங்க. ஏன்னா இந்த மாசத்துல யாரு அங்க ஆட்சியா இருப்பார்? சுக்கிர பகவான் ஆட்சியா உட்கார்ந்திருக்காரு. அப்ப இது மகாலட்சுமிக்கு உகந்த கடாட்சகம் உள்ள மாதம் தான் இந்த வைகாசி மாசத்தை சொல்றாங்க. ஏன்னா அது அந்த அதிபதி யாரு? சுக்கிர பகவான். அப்ப சுக்கிரனுடைய அதிபதி யாரு? மகாலட்சுமி. அப்ப இந்த மாசத்துல எந்த காரியம் பண்ணாலும் சரி மகாலட்சுமி கடாட்சகம் கிடைக்குங்கிறாங்க இந்த வைகாசி மாசத்துல. இந்த மாசத்துல எல்லாருமே பாருங்க, எல்லா சுபகாரியம் பண்ணிக்குவாங்க. வீடு கிரகப்பிரவேசம் பண்றவங்க, திருமணம் பண்றவங்க எல்லாமே இந்த மாசத்துல ரொம்ப விரும்பி பண்ணுவாங்க. இந்த மாசத்துல எது பண்ணாலும் ஒரே நிலையா நிக்கும். எல்லாம் ஒரே நிலையா இந்த மாசத்துல எல்லா காரியமும் உங்களுக்கு நல்லதா நடக்குங்கிறாங்க. அதான் வைகாசி மாசம். இந்த வைகாசி மாசத்துல ஒரே விசேஷம் மட்டும்தாங்க, வைகாசி விசாகன விசாகம்னு சொல்லுவாங்க. வைகாசி மாசம் வரக்கூடிய விசாக நட்சத்திரங்கிறது முருகபெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கிறாங்க. எல்லாருமே தமிழ் கடவுளான முருகபெருமானை போய் வழிபாடு பண்றது இந்த வைகாசி மாசத்துல ரொம்ப ரொம்ப உகந்தது. முருகனுடைய அருள் கிடைக்கும், உங்க குடும்பத்துல ஒரு தெய்வ கடாட்சகம் கிடைக்கும். எல்லாருமே முடிஞ்ச அந்த வைகாசி விசாகத்துல நாலு பேருக்கு உணவு தானங்கள் கொடுங்க. எல்லாமே உங்களுக்கு செல்வங்கள் தேடி வரும் இந்த மாசத்துல. இந்த மாசத்துல எது பண்ணாலும் அன்னதானம் பண்ணா உங்களுக்கு எல்லாமே அற்புதமா கிடைக்குங்க இந்த மாசத்துல. மெயினா இந்த மாசம் இன்னொரு அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. எப்ப? வைகாசி மாசம் பதினஞ்சாம் தேதி வரை அக்னி வெளுது கொளுத்துது பாருங்க ஒரு மனிதனுக்கு. இது நிவர்த்தி ஆகுது. மெயினா இந்த அக்னி நட்சத்திரத்துல எந்த ஒரு விஷயத்திலையும் பாருங்க கொஞ்சம் பார்த்து தான் பண்ணுவாங்க இந்த நட்சத்திரத்துல மட்டும். விவசாய பணிகளுக்கு சொல்றேன். மற்றபடி பார்த்தா இந்த மாசத்துல எல்லாமே யோகமா இருக்கு. மூர்த்தம் பார்ப்போம், சூப்பர் மூர்த்தம். எடுத்தவன வளர்பிறை மூர்த்தம் தான் வைகாசி மாசத்துல கரெக்டா ஆறாம் தேதி சூப்பர் மூர்த்தம் வருது திருமணத்துக்கு வளர்பிறை மூர்த்தம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு மூர்த்தம், நல்ல ஒரு மூர்த்தத்தை பார்க்கக்கூடிய மாத்திரம் வைகாசி மாசத்துல ஆறாம் தேதி ஒரு மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி மாசம் பதிமூணாம் தேதியும் இதுவும் மூர்த்தம் தான். இதுவும் சூப்பர் மூர்த்தம், ஆனா தேய்பிறை மூர்த்தம் வைகாசி மாசத்துல. அடுத்து பார்த்தோம்னா வைகாசி மாசம் கரெக்டா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையும் மூர்த்தம் வருது பாருங்க. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் எல்லா மூர்த்தம் பாருங்க. வைகாசி மாதம் இருபதாம் தேதி ஒரு சூப்பர் மூர்த்தம் வருது. அடுத்து வைகாசி இருபத்தி ஏழாம் தேதி இது வளர்பிறை மூர்த்தங்க. இது மெயினா மெயினா வளர்பிறை மூர்த்தங்கிறது அதுவும் ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. ரெண்டு நாலு நாலு மூர்த்தங்கள் பாருங்க, எல்லாமே சண்டே ஞாயிற்றுக்கிழமையிலே வருது பாருங்க.
அதே மாதிரி பார்த்தோம்னா உங்களுக்கு இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. திங்கட்கிழமை அதுவும் ஒரு வளர்பிறை முகூர்த்தமாக வருது. அடுத்து முப்பதாம் தேதி புதன்கிழமையில ஒரு முகூர்த்தம், கடைசி முகூர்த்தம். இதுவும் நல்ல ஒரு அனுகூலம் உள்ள முகூர்த்தம் தான். இதான் இந்த மாசத்துல உள்ள மாசத்துல ஒரு மூர்த்த காலங்கள். இந்த மூர்த்த காலத்துல எல்லா சுபகாரியம் பண்ணுங்க, வீட்டுல ஒரு சுபிட்சம் கிடைக்கும். இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எது சம்பந்தமாக இந்த வைகாசி மாசம் ஒரு யோகமான நாளை பார்க்க போறோம், நம்ம பார்ப்போம். இப்ப வீடியோக்குள்ள அன்பார்ந்த துலா ராசி என்பர்களே, பொதுவாக துலா ராசி கால புருஷனுடைய ஏழாவது ராசி தாங்க இந்த துலா ராசி. துலா ராசியில பிறந்துட்டா எதுலையுமே பாருங்க, பொதுமக்களுடைய சேவையில ஈடுபாடு பண்ணக்கூடிய ராசி துலா ராசி தான். இதோடைய உருவத்தை பாருங்க, தராசு உருவம் கொடுத்துருக்காங்க பாருங்க. என்ன கொடுத்துருக்காங்க? தராசு உருவம். அப்ப எதுலையுமே பாருங்க, நீதி நேர்மையாக உள்ள உள்ள ராசி எதுனா இந்த துலா ராசியை சொல்றாங்க. நீதி நேர்மையோடு இருக்கக்கூடிய நபர்கள் துலா ராசி என்பர்கள். கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் துலா ராசிட்ட கண்டிப்பாக இருக்கும். நல்லா உழைப்பாங்க, உழைக்கக்கூடிய தகுதி இவங்கள்ட்ட உண்டு. ஏன்னா இவங்களுடைய ராசியில பாருங்க, சனி பகவான் உச்சமாகிறார். அப்ப கடுமையான உழைப்புக்கு துலா ராசியை சொல்லலாம். இது வந்து சர ராசிங்கிறாங்க, வேக வேகமாக போகக்கூடிய ராசிங்கிறாங்க. அப்ப வளரக்கூடிய ராசி. அப்ப எந்த வேலை கொடுத்தாலும் சரி, அந்த வேலையை ஆக்டிவிட்டா உடனே அதை வளர்ந்து போய் உடனே அதை போய் சக்சஸ் பண்ணணுங்கிற எண்ணம் துலா ராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். ஒண்ணும் இல்ல, துலா லக்னம் துலா ராசி கேட்டு பாருங்களேன், நீங்க முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு எல்லா வேலையும் ஃபர்ஸ்ட்ல போவீங்களான்னு கேட்டீங்கன்னா ஆமான்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வேக வேக வேகம், இதோடைய குணமே வேகத்தன்மை இருக்கும். துளாராசிக்காரர் எல்லாமே சோம்பேறின்னு சொல்லக்கூடாது, ரொம்ப ஆக்டிவிட்டா இருக்கக்கூடிய ராசி இந்த துளாராசி. கடுமையாக உழைக்கக்கூடிய ராசியும் துளாராசி தான். அதனாலதான் அது ஏழாவது ராசி, பொதுமக்களுடைய தடு தொடர்புக்கு உகந்த ராசிங்கிறாங்க. ஏழாம் பாவம் என்ன? பொதுச்சன தொடர்பு. அப்ப இவங்க பாருங்க, தன்னுடைய வரக்கூடிய துணைவு துணைவு துணைவர் துணைவியை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க. திருமண வாழ்க்கைன்னா பாத்தீங்கன்னா நல்லா ஒரு அதுல இன்ட்ரெஸ்ட் அதிகமா இருக்கும். நம்ம மனைவியை பார்த்துக்கணும், நம்ம மக்களை பார்த்துக்கணும், நம்ம குடும்பத்தை பார்த்துக்கணுங்கிற சிந்தனை ரொம்ப இருக்கும் துலா ராசிக்காரங்கிட்ட. திருமணத்தை பத்தி ரொம்ப சிந்திப்பாங்க, திருமண வாழ்க்கையை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட துலா ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய வைகாசி மாத பலன், வைகாசி மாசம் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறார், இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். ஏன்னா பொதுவா துளாராசி என்பவர்கள் நம்முடைய சேனலுக்கு பாருங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நமக்கு நிறைய கொடுத்தது யாருன்னா துளாராசிக்காரங்க.
நிறைய சப்ஸ்கிரைபரும் கொடுத்துருக்காங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்காங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோ நம்ம சேனல்ல பார்த்தாவே உங்களுடைய துன்பங்கள் மறையணும். யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது இந்த கலியுகத்துல. ஒவ்வொருத்தருக்குமே இறைவன் ஒவ்வொரு கர்ம வினை கொடுத்திருப்பா. அந்த கர்ம வினை எப்ப வேலை செய்யும்? உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல திசா புத்தின்னு சொல்றாங்க பாத்தீங்களா, அப்பதான் அந்த கர்ம வினை வேலை செய்யும். அப்ப பிறப்பு ஜாதகத்துல ஒண்ணு உங்களுக்கு எந்த கிரகம் உங்க லக்ன ரீதியில எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துதுன்னு பாருங்க. அது யோகமான இடத்துல இருக்கா இல்ல பலவீனமான இடத்துல பார்த்துக்கிட்டு இது பலனை துல்லியமா எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப துலா ராசிக்கு என்ன பலன் இருக்குது இந்த மாசத்துல? சரி, இதுக்கு முன்னாடி எந்த மாதிரி ஒரு பலனை கொடுத்தார் துலா ராசிக்கு? உங்களுடைய ராசி அதிபதியானவர் இதுக்கு முன்னாடி ஆறாம் பாவத்தில் இருந்தார். ஃபர்ஸ்ட் இப்ப கிரக அமைப்பு எங்க எங்க சஞ்சாரம் செய்து பார்ப்போம் இந்த வைகாசி மாசத்துல. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப கிரக அமைப்பு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்களோட ராசியில இருந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றார். இதுல கும்ப ராசியில. அடுத்த ஆறாம் பாவத்துல பார்த்தோம்னா செவ்வாய் பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க. ஏழாம் பாவத்துல புதன் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. அடுத்து எட்டாம் பாவத்துல பார்த்தோம்னா உங்களுக்கு சூரிய பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான், ஒரு மூன்று கிரகங்கள் சஞ்சாரம் செய்றாங்க சஞ்சாரம் செய்யறாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. இதை ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாருங்க, ஒரு இரண்டு கிரக பயிற்சி வருது. அதாவது பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம், சாரி சுக்கிர பகவான் மூணாம் தேதிக்கே அவர் எட்டாம் பாவத்துக்கு சொந்த வீட்டுக்கு ஆட்சி பலமாகிறார். செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா ஆறாம் பாவத்துல இருந்து ஏழாம் பாவத்துக்கு அவர் சொந்த வீட்டுக்கு வர்றார். எப்ப வர்றார்? கரெக்டா பத்தொன்பதாம் தேதி, வைகாசி மாசம் பத்தொன்பது. இது ஆங்கில தேதி எடுத்துக்கூடாது, தமிழ் மாசத்தை மட்டும் தான் எடுத்துக்கணும். அடுத்து பதினெட்டாம் தேதி புதன் பகவான் பாத்தீங்கன்னா அவரும் சுக்கிர பகவானோட போய் இணைகிறார். நாலு கிரகம் இணையுது பாருங்க, சூரியன், குரு, சுக்கிரன் எல்லாமே இணைஞ்சு சொந்த வீட்டுல உங்களுடைய ராசி அதிபதி வீட்டுல ரிஷப ராசியில நாலு கிரகங்கள் இணைய போறாங்க. இது மிகப்பெரிய ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கும் சொந்த வீட்டுல இருக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல. வாடகை வீட்டுல நம்ம இஷ்டத்துக்கு பண்ண முடியாதுல்ல, சொந்த வீட்டுல நம்ம இஷ்டத்துக்கு பண்ணலாம்ல. இதுதான் இங்க இந்த துளாராசிக்கு இந்த மாசம் நடக்கக்கூடிய பலன். இதுக்கு முன்னாடி நடந்தது வேற, இனிமேல் நடக்கக்கூடிய பலன் வந்து வேற.
யாருக்கெல்லாம் ஜாதகத்துல தசாபுத்தி சரியா இல்லாதவங்களுக்கெல்லாம் பாருங்க, இதுக்கு முன்னாடி பாருங்க நிறைய ஒரு வருமான பிரச்சனை நிறைய பேருக்கு இருந்திருக்கும் பாருங்க. பொருளாதார வளர்ச்சி பெருசா சொல்லிக்கிறாப்புல துளாராசிக்கு இல்லை, காசு வருமானம் பெருசா இல்லை. உங்க பேச்சாலே ஒரு சில பேர்கிட்ட ஒரு ஒரு பிரச்சனையோ ஒரு மன வருத்தத்தையோ கண்டிப்பா நீங்க சந்திச்சிருப்பீங்க. அது நண்பர்கள்ட்ட இருக்கலாம், இல்ல மனைவி கிட்ட இருக்கலாம், இல்ல கணவன்கிட்ட இருக்கலாம். ஏதாச்சும் ஒரு மன வருத்தத்தை ஒரு பொதுமக்கள்கிட்ட ஒரு கெட்ட பேர் இருக்கலாம். இது மாதிரி ஒரு சில தடைகளை பார்த்திருப்பீங்க. குடும்ப ரீதியாக சொல்றேன், வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்புல இதுக்கு முன்னாடி கிடையாது. பெருசா சொல்லிக்கிறாப்புல வருமானத்தை கொடுக்கல. ஏன்னா வருமானத்துக்குள்ள அதிபதி யாருன்னா அவர் கடன் ஆறாம் பாவத்துல போய் உட்காந்துருக்காரு. யார் ரெண்டாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா குடும்பம், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய வருமானம் இது போய் ஆறாம் பாவத்துல தான் எதிரி பகையா மாறுது பாருங்க. இதெல்லாம் ஒரு சில பேருக்கு ஜாதகத்துல உங்களுடைய பிறப்பு ஜாதக தசாபுத்தி இல்லைன்னா இங்க ஒரு பிரச்சனை கொண்டு வந்து கொடுத்திருப்பார் அப்படிங்கிற வார்த்தையை சொல்லலாம். நிறைய பேருக்கு வேலை மாற்றம் ஆல்ரெடி நீங்க மாறி இருப்பீங்க. இனிமே மாறக்கூடிய நேரமும் உங்களுக்கு வந்துடும். ஏன் வரனா உங்களுக்கு பாருங்க, குரு பகவான் பயிற்சியாகி எட்டாம் பாவத்துக்கு வர்றாரு. அப்போ உங்களுடைய நோய், எதிரி, பகை, கடன், வேலை, உத்தியோகம் ஏதாச்சும் ஒரு விஷயம் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து காட்டிருப்பாரு. இதுலாச்சும் ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனை, சகோதர சகோதரி பிரச்சனை, ஒரு வம்பு வழக்கு, சுவாச பிரச்சனை, உடல் ரீதியா ஒரு தாக்கம், இதெல்லாம் இருந்துச்சு பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஒரு மாற்றத்தை போனா சேஞ்ச் பண்ணி கொடுப்பார். அப்ப நிறைய பேருக்கு வேலையை மாத்துறது, தொழிலை மாத்துறது, உத்தியோகத்தை மாத்துறது, இது மாதிரி நிறைய ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக துளாராசிக்கு இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு திடீர் யோகமும் இருந்திருக்கும். இதுல என்ன தெரியுமா, வேலை உத்தியோகத்துல சம்பந்தம் இல்லாம இருப்பாங்க, திடீர்னு நல்ல வேலை, நல்ல ஒரு பொசிஷன் போயிருப்பாங்க. ஏதோ ஒரு புகழோ அந்தஸ்தோ கௌரவமோ இவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தேடி வர்றாப்புல ஒரு அமைப்பு வந்திருக்கும். இது வந்து ஜாதகத்துல யாருக்கெல்லாம் தசாபுத்தி நல்லா இருக்கோ அவங்களாம் நான் சொன்ன விஷயம் நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாறாது. இதெல்லாம் ஒரு நிகழ்வுகள் பார்த்தவங்க யாருன்னா துளாராசிக்காரங்க. சரி, இந்த மாதம் என்ன பலனை கொடுப்பார்? இந்த மாதம் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா? என்னை பொறுத்தவரைக்கும் மாணவ மாணவிகள் எல்லாத்துக்கும் சொல்றேன், படிப்பு கல்வி நீ எந்த சப்ஜெக்ட் அடுத்து எடுத்து நீங்க படிச்சாலும் சரி, நல்ல சப்ஜெக்ட்ல நல்ல ஒரு அனுகூலமா உங்களுக்கு அமையும். படிப்பு கல்வி தடைப்படாது. துளாராசிக்கு பிடிச்ச மாதிரி ஒரு படிப்பு கல்வி கண்டிப்பா வரப்போகுது. நீ எடுத்த எதிர்பார்த்த படிப்பு கல்வி நல்ல ஒரு மாற்றம் கிடைக்க போகுது. ஏன் கல்விகள் கெடாதுன்னு சொல்றேன்னா, உங்களுக்கு பாருங்க, புதனுடைய பார்வை உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. நீசமாகி உங்க ராசியை நீசத்துல இருந்து வெளில வந்து உங்களை பார்க்கறாருன்னா இது பயங்கரமான யோகம். இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பலன் சரியா இல்லை, இதுக்கு முன்னாடி சரியான ஒரு பலன் இல்லை. இனிமே நல்ல ஒரு பலனை, சூப்பரான ஒரு பலனை பார்க்கிறாரு. அதுவும் சூரியனுடைய கால்களை வாங்கி பார்க்கிறாரு. ஏன் படிப்பு கல்வி நல்லா இருக்கும்னா, பதினோராம் வீட்டு அதிபதி சூரியனுடைய கால்களை வாங்கி அவர் பார்க்கும்போது கல்வியில மிகப்பெரிய ஞான அறிவை கொடுத்துருவார். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
புதன் பார்க்கிறாரு, உங்க அறிவை வளர்க்கிறாரு. அப்ப படிப்பு, கல்வி, ஞான அறிவு எப்படி இருக்கணும், பயங்கரமா இருக்கும். நிறைய பேர் அரசாங்கம் எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. எப்பமா எழுதணும் நீங்க? கரெக்டா கரெக்டா பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் அரசாங்கம் சம்பந்தமா எக்ஸாம் எழுதக்கூடிய நபர்கள் தைரியமா எழுதிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும் அரசாங்கம் மூலமாக. அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதுன்னா கண்டிப்பா நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நான் சொன்ன டேட்டுக்கு அப்புறம் அரசாங்க வேலை கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நூத்துக்கு நூறு பர்சன்ட் அதிகமா இருக்கு. இல்ல அரசாங்கம் மூலமா ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு வரலாம். பதினெட்டுக்குள்ள வரலாம், இல்ல பதினெட்டு தாண்டி வரணும். ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி அரசாங்க கிரகத்தோட தொடர்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு இந்த பலனை வச்சுக்கலாம். கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்ப படிப்பு, கல்வி, அரசாங்கம் ரெண்டுமே சூப்பரா இருக்கு. அறிவுக்குள்ள கிரகம் நல்ல ஒரு பலமாகி உங்க ராசியை பார்க்கறதுனால பதினெட்டாம் தேதிக்குள்ள வரணும், இல்ல பதினெட்டுக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கணும். ஏன் பதினெட்டுக்கு அப்புறம் நல்லா கிடைக்கணும்? அதுவும் பாருங்க, உங்களுக்கு சூரிய கால்களை போயிட்டு ரிஷபராசியில போயிட்டாருன்னா அதுவும் சூப்பரா இருக்கும். அப்ப நல்ல பலன் உங்களுக்கு காத்துக்கு இருக்குது. அப்ப திடீர்னு ஒரு யோகம் இருக்குது அப்படிங்கிற அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. வருமானம், பொருளாதாரம் பெருசா நீங்க சொல்லிக்கிறப்ப இல்ல இல்ல நிறைய பேருக்கு நான் சொன்னல, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, குடும்பத்துல என்ன வருமானம் தான் போய் கடன்ல போய் நிக்குது. குருவோட வீட்டுல போய் ஒண்ணு நகையாட வச்சிருப்பீங்க, ஏதாச்சும் ஒரு பணத்தை கொடுத்துருப்பீங்க, அது வட்டி கட்ட முடியாது, மேற்கொண்டு பணம் நம்ம போட்டு கட்டுறாப்புல வரும். இது மாதிரி நிறைய கடன் பிரச்சனையை பார்த்தீங்க பார்த்தீங்களா? அந்த கடன் பிரச்சனை இருக்காது. ஏன்னா செவ்வாய் பகவான் நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை எடுத்து பார்க்கும்போது எப்படி பார்த்தாலும் அவர் ரேவதி நட்சத்திரத்துல போவார். உத்திரட்டாதி ரேவதி தான் போவார். ரேவதி நட்சத்திரத்துல போகும்போது இந்த புதன் இப்ப நீசமாய் வெளில வந்து உங்க ராசியை பார்க்கறலாம், இங்க கடன் பிரச்சனை சரியாகுது. ஏதாச்சும் ஒரு டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்கு, கடன் அதிகமா இருக்குது, இதை சமாளிக்க முடியுமா, வேற பேங்க்ல நான் லோன் கேட்க போனா இப்ப கேட்கலாம், கேட்டு அந்த கடனை அடைக்கலாம். அப்போ லோன் சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அப்ப கடன் பிரச்சனை இருக்காது, லோன் பிரச்சனை இருக்காது. அப்ப எங்கே போய் குடும்பத்துல கொஞ்சமாச்சும் வருமானம், கொஞ்சம் சேமிப்பு இப்ப இந்த மாசத்துல வரும். எப்ப பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் இன்னும் உங்களுக்கு வருமானம் சூப்பரா இருக்கும். நான் சொல்றது பத்தொன்பது தான், வைகாசி மாசம் பத்தொன்பதுக்கு அப்புறம் வருமானம் சூப்பரா இருக்கும். குடும்பத்துல நினைச்ச காசு பணம் கையில தங்கும் பாத்துக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆறாம் பாதத்துல இருந்ததால அது சரியாக ஒரு அனுகூலத்தை கொடுக்கல. அப்ப பத்தொன்பது வருமான இன்கம் சூப்பரா இருக்குது. காதல் திருமணம் சக்சஸ் ஆகுமா ஆகாதா? நிறைய பேருக்கு திருமணம் சூப்பரா மனசுக்கு பிடிச்ச பெண்ணு திருமணம் நடக்கும். திருமணத்துக்குள்ள அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். உங்களுக்கு பாருங்க, அவர் நிக்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திரத்துல போறாரு. ரேவதி நட்சத்திரங்கிறது புதனுடைய சாரத்துல போறாரு. அந்த புதன் உங்க ராசியை பார்க்கிறார். புதன்னா என்ன? நிறைய நகைச்சுவை உணர்வு, நடிப்பு தானே. அப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஜாதகத்துல நேரா தசாபுத்தி நல்லா இருந்தா வைகாசி மாசத்துல மனசுக்கு பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. ஏன் பண்ணுவீங்கன்னா புதன் வந்து ஏழாம் இடத்துல இருந்து பதினோராம் வீட்டு சாரத்துல கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு. எப்ப? பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம், பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம், வைகாசி பதினெட்டுக்கு அப்புறம். அப்புறம் காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே உங்களுக்கு அற்புதமா கொண்டு போறாரு. அப்ப இந்த டைம் சூப்பரா இருக்கு காதல் திருமணம், இரண்டாவது திருமணம்.
அடுத்து உடம்புல உள்ள பிரச்சனை இருக்காது. தந்தையோட சொத்து, தாயோட சொத்து, நான் வீடு கட்டணும், இல்லை இடம் வாங்கணும், இல்லை பூமி வாங்கணும், இந்த பிளான்ல இருக்கிறேன், ஸோ எதுவுமே எனக்கு சரியாக அமைய மாட்டுது, எல்லாமே தடையா இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களாம் கண்டிப்பா இப்போ பூர்வீக சொத்து, பூர்வீக இடம் வாங்குவாங்க. ஏன் இடம் வாங்குவாங்கன்னா நல்லா பாருங்க, எட்டாம் வீட்டு அதிபதி சாரத்துல, குருவுடைய சாரத்துல, புரட்டாதி நட்சத்திரத்துல இந்த குரு சனி பகவான் போறாரு. ஏன்னா அவர் தான் உங்களுக்கு சனி பகவான் தான் உங்களுக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், சொத்தெல்லாம் காட்டக்கூடிய கிரகம். உங்களுக்கு நல்லவர் யாருன்னா சனி பகவான் தான். அவரே குருவுடைய கால்களை போறதால உங்க ஜாதகத்துல குரு பகவான் நல்லா பலமா இருந்துட்டா அப்ப கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குவாங்க, இடம் வாங்குவாங்க, வண்டி வாங்குவாங்க, வாகனம் வாங்குவாங்க, ஒரு இடத்த மாத்துவாங்க, சேஞ்ச் பண்ணுவாங்க. இதெல்லாம் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்ப இது பர்ஃபெக்டா நம்ம பண்ணிக்கலாம். அப்ப இடம், பூமி, வீடு, வண்டி, வாகனம் இது எல்லாமே சூப்பராக அரசியல் ஃபீல்ட்ல நிறைய சாதிக்கலாம். அரசாங்கம் அரசியல் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு எதிர்பாராத ஒரு திடீர் பதவியோ திடீர் ஒரு மாற்றமோ கண்டிப்பா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் வருதுன்னா எட்டாம் இடத்துல போய் சூரியன் இருக்காருன்னா திடீர்னு ஒரு உங்களுக்கு விஷயம் நடக்கும். உங்க ராசி அது கூட சேர்ந்துருக்கு, அப்ப திடீர்னு சார்ந்த விஷயம் அனுகூலமா வரும். அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் நம்மகிட்ட நிறைய பேர் ஜாதகம் இருக்கிற இந்த லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. நூத்துக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகங்கள் இருக்கு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துக்கிட்டு கண்டிப்பா லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கண்டிப்பா கிடைச்சிடும். ஏன்னா குரு எட்டாம் இடத்துக்கு போனா எதிர்பாராத ஒரு திடீர் யோகம் எட்டாம் பாவத்துல இருக்குது. ஏன் லாட்ரி யோகம் உங்களுக்கு மெயினா கிடைக்கும் நான் சொல்றேன்னா, அவர் குருவோட சேர்ந்து சுக்கிரன் இணைஞ்சிருக்காரு பாருங்க. இது சூப்பரான யோகம். அப்ப திடீர்னு பணம் கிடைக்கும். வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு தான் கண்டிப்பா யோகம் இருக்குது. வெளிநாட்டுல வேலை பார்க்கறவங்க வேலை இடமாற்றம் நிறைய பேர் வருங்க. வேலை சத்தியமா நிறைய பேர் வேலையே கிடைக்காம அலையிறீங்க பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் வேலை உத்தியோகம் இப்ப இடமாற்றம் கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் இருக்குது, பாத்துக்கோங்க. மாறிதான் ஆகணும். ஏன்னா பதினோராம் வீட்டு அதிபதி சாரத்துல போறாரு. அப்ப கண்டிப்பா நிறைய பேர் ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்துல இந்த செவ்வாய் போகும்போது பாருங்க, இந்த அதிபதி யாருன்னா புதன் பகவான் நேரா பாக்குறதுனால ஒரு சிறு இடமாற்றம் வேலை உத்தியோகத்துல வருது. வெளிநாட்டுல வேலை பார்க்கணும், வேலை மாற்றம் மாத்திக்கலாம். இல்ல தொழில் பண்றவங்களும் கண்டிப்பா மாறலாம். ஆல்ரெடி மாறி இருப்பீங்க, இனிமே மாற போறீங்க, பாத்துக்கோங்க. இந்த அமைப்பு காட்டு. தொழில் சொந்தமா கண்டிப்பா பண்ணலாம். பெண்களுக்கு எல்லா விஷயமும் சக்சஸ் ஆகும் இந்த நேரத்துல. இந்த மாசம் சூப்பரா டைம் அமைச்சுக்கோ. இப்ப நட்சத்திரமா பார்க்கும்போது இல்ல சித்திரத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கோபங்கள் இருக்கும். ஆனா நல்ல குணம் மாதிரி இவங்க மாதிரி யாரும் குணமா இருக்க முடியாது. கோபம் உள்ள இடத்துல தான் குணம் இருக்கும். அப்ப சித்திரை நட்சத்திரம் பிறந்தவங்க எல்லாமே கோபக்காரன்னு சொல்லக்கூடாது. குடும்பத்து மேல, மனைவி மேல, நண்பர்கள் மேல, பழக்க வழக்கம் மேல, ஃப்ரெண்ட்ஷிப் மேல இவங்க மாதிரி யாரும் அன்பு செலுத்த முடியாது. இவங்க இவங்களை சுத்தி பாருங்க, ஒரு பத்து பேர் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். நல்ல ஒரு ஆக்டிவிட்டா இருப்பாப்புல. காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கறது, போலீஸு, வண்டி, வாகனம் யோகம், இது எப்போதுமே ராசியா இருக்கும். வண்டி வாகனம் நல்லா ராசியா இருக்கும். இடம் சம்மந்தப்படுறது, பூமி சம்மந்தம் எல்லாமே பாருங்க இதுல இருப்பாங்க அவங்க. ஏதோ ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட உண்டு. இவங்களுக்கு பாருங்க, இந்த வரக்கூடிய காலம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் போன ஆறாம் இடத்துல இருக்கணும். நிறைய பேர் கடன், பகை, எதிரி பிரச்சனை, போட்டி, போராட்டம், கலகம், மனைவிட்ட பிரச்சனை, நண்பர்கிட்ட பிரச்சனை, கூட்டு தொழில் பிரச்சனை எல்லாமே ஒரு சில தடைகளை பார்த்தாங்க. யாரு இவங்க பத்தொன்பதுக்கு அப்புறம்.